Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள பார்க்கலாம். அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் நான்காம் படை வீடு சுவாமிமலையுடைய பங்குனி பெருந்திருவிழா அழைப்பிதழ் இதோ. நாள் பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மற்றும் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் நான்காம் படைவீடு சுவாமிமலை, கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். பங்குனி பெருந்திருவிழா. அருள்மிகு சுவாமிநாத சுவாமிக்கு குரோதி வருடம் பங்குனி இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியவும், பங்குனி இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திர திருவிழாவும் நடைபெற உள்ளது. ஸ்ரீ வள்ளி நாயகியார் திருக்கல்யாண சுருக்கம் இதோ. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. கூடுதல் தகவல்களுக்கு மறக்காம நம்ம தமிழ் டெக் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.